ஹலோ, ரமா ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். தேடலுக்கு ஒரு முன்னுரை. புவியியல் மாஸ்டர் நீண்ட டேப்பரிங் பாயிண்டரை எடுத்து அரை சலிப்பான் வகுப்பின் முன் தொங்கும் பெரிய வார்னிஷ் செய்யப்பட்ட கைத்தறி வரைபடத்திற்கு நகர்கிறார். அவர் பூமத்திய ரேகைக்கு கீழே ஒரு முக்கோண சிவப்பு பகுதியை குறிப்பிடுகிறார். பின்னர் அவரது மாணவர்களின் வெளிப்படையாக பின்தங்கிய ஆர்வத்தை தூண்டுவதற்கு மேலும் முயற்சி செய்கிறார். அவர் ஒரு மெல்லிய இழுக்கும் குரலில் தொடங்குகிறார். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். பிரிட்டிஷ் கிரீடத்தில் இந்தியா பிரகாசமான நகை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சிறுவன் புருவத்தில் பாதி புருவத்துடன் திடீரென ஒரு தொடக்கத்தை அளித்து அவனுடைய பள்ளியை கட்டியெழுப்பிய செங்கல் சுவர் கொண்ட திடமான கட்டிடத்திற்குள் தனது தொலைதூர கற்பனையை மீண்டும் ஈர்க்கிறான். இந்த இந்தியா என்ற வார்த்தையின் சத்தம் அவரது காதுகளில் டிம்பனத்தில் விழுகிறது அல்லது அச்சிடப்பட்ட பக்கத்திலிருந்து அவரது கண்களில் பார்வை நரம்பினால் பிடிக்கப்பட்ட பார்வை தெரியாதவற்றின் சிலிர்ப்பான மற்றும் மர்மமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. சில விவரிக்க முடியாத எண்ண ஓட்டம் அதை மீண்டும் மீண்டும் அவர் முன் கொண்டு வருகிறது. கணக்கு வாத்தியார் பையன் நன்றாக படிக்கிறான் என்று நினைக்கையில் அவருக்கு தெரியவில்லை, அந்த சின்ன ராஸ்கல் அந்த ஸ்கூலில் உள்ள மேஜையில் அவன் சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறான் என்பதை. ஏனென்றால் அந்த மேஜைக்கு அடியில் அழகாக அடுக்கி வைத்திருக்கும் புத்தகங்களுக்கு கீழே அவன் நிறைய வரைகிறான். என்ன வரைகிறான்? நிறைய தலைப்பாகை கொண்ட தலைகளும் முகங்கள் தூசி படிந்த முகங்களும் கப்பல்களும் நினைத்துப் பார்த்து வரைந்து கொண்டிருக்கிறான். அந்த கப்பல்களில் மிளகு ஏற்றிக் கொண்டு வருவதாகவும் வரைகிறான். அவனுடைய இளமைக் காலம் இப்படியே கடந்துவிட்டன. ஆனால் இந்தியா மீது உள்ள ஆர்வம் கொஞ்சம் கூட குறையாமல் இருந்தது. அது ஏசியா முழுவதையும் அதன் ஆர்வமுள்ள கூடாரங்களுக்குள் பரப்பித் தழுவியது. எப்பொழுதாவது அவர் அங்கு செல்ல திட்டங்களைச் செய்கிறார். கடலுக்கு ஓடிவிடுவார். இந்தியாவைப் பற்றிய சுருக்கமான பார்வையைப் பெறுவது நிச்சயமாக ஒரு நிறுவன விஷயமாக இருக்குமா? இந்த திட்டங்கள் பயனற்றுப் போனாலும் கூட அவர் தனது பள்ளித் தோழர்களில் ஒருவர் தனது முதிர்ச்சியற்ற உற்சாகத்திற்கு எளிதில் பலியாகும் வரை அவர் வாய்மொழியாக பேசுகிறார். அதன் பிறகு மௌனமாக சதி செய்து ரகசியமாக நடமாடுகிறார்கள். விரைவாக ஒரு பிளானை செய்கிறார்கள். அதாவது யூரோப் முழுவதும் சுற்றுவதாக ஆரம்பிக்கிறார்கள். இதை ஏசியா மைனர் என்ற இடங்களுக்கும் அரேபியா என்ற இடங்களுக்கும் சென்று அங்கு போர்ட் ஆஃப் எடன் அந்த இடத்தை சேர்வதாக பிளான் செய்கிறார்கள். படிப்பவர்கள் இது ரொம்ப புனிதத்தனம் என்று நினைத்து சிரிக்கலாம். அவர்கள் இதை நண்பராக பாவிக்கும் ஷிப் கேப்டன் போய் அணுகலாம். அதாவது எடனில் உள்ள போர்ட்டில் இந்த கேப்டனை அணுகி அவர் உதவுவார் என்று நம்புகிறார்கள். அந்த உதவியால் இந்தியாவிற்கு ஒரு வாரம் கழித்து சென்றுவிடலாம். அங்கு போய் இந்தியாவை ஆராய்ச்சி செய்யலாம் என்று நம்புகிறார்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரம ரமா பூப்போட்டு.